Welcome to Sethu Chithra kitchen. நான் பூஜை பாத்திரம் சீக்கிரமாக, அதாவது கை வலிக்காமல் தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம அம்மா காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பூஜை பாத்திரத்தை தேய்க்கிறதுன்றது ஒரு பெரிய வேலையாகவே இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டு போவாங்க, கிணத்தடியில் எடுத்துகிட்டு போயிட்டு புளி எலுமிச்சம்பழம்லாம் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க. அது எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதாவது பூஜை பொருளுடைய எண்ணிக்கையை பொறுத்து அந்த டைமிங்லாம் அமையும். இப்போ நான் வந்து எவ்வளோ சட்டுன்னு ஒரே ஒரு பொருளை கை வலிக்காமல் ரொம்ப ரிஸ்கே இல்லாமல் எப்படி இந்த பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயெல்லாம், அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் தொடச்சிடுங்க. அதில் குங்கும மஞ்சள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். நல்லா டிஷ்யூ பேப்பர் இல்லை ஒரு சாதா பேப்பர் இருந்தால் கூட பரவாயில்ல, வேஸ்ட் பேப்பர் இருந்தால் கூட அதெல்லாம் இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நான் துடைக்கிறதுக்குன்னே இது தனியாக நான் துணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண போகிறோம், ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த குங்குமம் மஞ்சள் அது எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள், அந்த கருப்பு படிஞ்சு இருக்குது. இது நல்லா இந்த ஸ்க்ரப்புலாம் போட்டு தேய்ச்சிங்கன்னா, ஸ்க்ரப்புனா அந்த அந்த ஸ்டீல் ஸ்க்ரப் அதெல்லாம் போட்டிங்கன்னா தேஞ்சிடும். அந்த ஃபேஸில் அந்த விளக்கில் இருக்கிற அந்த ஃபேஸ் எல்லாமே தேஞ்சிடும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. பாருங்க, இது இதில் அந்த கற்பூரம், அந்த தூப கொலுசில் அந்த கற்பூரம் அதெல்லாம் போட்டு எவ்வளோ கருப்பாயிடுது. இதெல்லாம் சட்டுன்னு எப்படி போகிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பூவாளி. இந்த பூவாளியில் தண்ணியை விட்டு பூ விட்டு பூவெல்லாம் போட்டு அந்த வாசலில் விற்கிறது எந்த அளவுக்கு அந்த பாசி பிடிச்சி உள்ளே இருக்குன்னு பாருங்கள். அன்னபூரணி சிலை. இப்போ இந்த வாளியில் தண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இது வந்து லெமன் சால்ட் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் இது கிடைக்கிது. இது ஒரு 1.5 ஸ்பூன் இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு ஒரு பாத்திரத்தையாக எடுத்து ஒரு ஒரு அந்த அந்த வெசல்ஸ் எடுத்து இது உள்ளே இறக்குறேன். இது வந்து ஈஸியாக கரைஞ்சிடும். இந்த சர்க்கரை உப்பு மாதிரி போட்டு அப்படி கலக்கினாலுமே இது கரைஞ்சிடும். ஃபஸ்ட்டு அன்னபூரணி சிலையை உள்ளே இறக்குறேன். அப்புறம் விளக்கு, அப்புறம் விநாயகர் சிலை, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தான் இறக்கிடுறேன். என்ன ஒன்றுனா இது மூழ்கிற இந்த பூஜா பாத்திரம் எல்லாமே வெசல்ஸ் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி நிற்கணும். ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு பண்ணணும்.
இதை என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு 15 நிமிஷம் இதை அப்படியே வச்சுடுங்க. ஒரு ஓரமாக வச்சுட்டு வேறு வேலை இருந்தால் பாருங்க. இப்போ கடைசியில் தட்டு போடுறேன். இந்த தட்டு மேலே அந்த தண்ணிலாம் அப்படியே அப்படி ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு அப்படி போட்டு அவ்வளோதான். இதை அப்படியே வச்சிடுறேன். அப்படியே 15 நிமிஷம் ரெஸ்ட்டு. நம்ம வேறு வேலை இருந்தால் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ 15 நிமிஷம் பொறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போது நான் தேய்க்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. அந்த 15 நிமிஷம் அப்படியே வச்சேன் பாருங்கள், அவ்வளவுதான். இப்போ எடுத்து பார்க்குறேன், எப்படி இருக்குது பாருங்கள், பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். இந்த பூவாளியை பாருங்கள், அது உள்ளே இருக்கிற அந்த பாசி அது எல்லாம் போயிடுது. இப்போ இந்த கையிலே கொஞ்சம் அப்படியே லைட்டாக தேய்ச்சாலுமே இது எல்லாமே போய் பல பலன்னு ஆகிடும். எல்லா பாத்திரம் பாருங்கள், நல்லா தேய்ச்சா மாதிரி ஆகிடுது. டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். இதுக்கு வந்து இந்த ப்ரஷ் எடுக்கிறேன். இந்த ப்ரஷ் வந்து இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னே வச்சுருக்கிற இந்த ப்ரஷ். இதுக்குன்னே புதுசாக வாங்கினது. இது வந்து இதில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால தான் இதுலேயே யூஸ் பண்ணுறதுனால தான் இப்படி இருக்குது. நீங்கள் வந்து இந்த பழைய இதுவெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, புது இது வாங்கி அதை யூஸ் பண்ணுங்க. நான் பூஜை பாத்திரத்தில் இதே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது கொஞ்சம் லைட்டாக தேஞ்சி தான் இருக்குது. இதை பாருங்கள், நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூட தேய்க்கலை, லைட்டாக அப்படி தான் அப்படி தேய்ச்சேன். அது எப்படி வந்துடுது பாருங்கள். இப்போ நான் கையிலேயே நான் பாருங்கள் இப்படி தேய்க்கிறேன், எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகிடுது பாருங்கள். ரொம்ப ரிஸ்கே இல்லை. மிஞ்சி போனால் இதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகும், அவ்வளோதான். பூஜா வலி க்ளீன் ஆகிடுது. இப்போ இந்த குத்து விளக்கு ஏன் நான் இந்த ப்ரஷ்ஷை எடுக்கிறேன்னா, இப்போ விநாயகர் சிலை, இந்த அன்னபூர்ணி சிலையெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணணுன்னா, என்ன இந்த அந்த இடுக்கெல்லாம் அந்த இடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னா இந்த ப்ரஷ் இருந்தால் தான் வாட்டமாக இருக்கும். அப்புறம் இந்த தீர்த்தம் டம்ளர் எடுக்கிறேன். இது எவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலான்னு பாருங்கள். இந்த ஸ்க்ரப்பில் அப்படி லைட்டாக தான் நான் தேய்க்கிறேன். அந்த பாரில் கொஞ்சம் தொட்டு லைட்டாக தான் தேய்க்கிறேன். ரொம்ப அழுத்தம்லாம் நான் கொடுத்து நான் தேய்க்கல. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்துடுது பாருங்கள். நல்லா க்ளீன் ஆகிடுது.
இந்த தூப கொலுசும் அந்த கையிலே இப்படி பண்ண உடனே அந்த கரை எல்லாமே வந்துடுது. இந்த ஸ்க்ரப்பில் லைட்டாக தான் நான் தேய்க்கிறேன். இந்த டிப்ஸை எல்லோரும் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரிஸ்கே இல்லை, கடகடன்னு முடிஞ்சிடுது. இப்போ விநாயகர் சிலையும் நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். அந்த ப்ரஷ்ஷில் அந்த சோப்பு தடவிட்டேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக தேய்ச்சிட்டேன் பாருங்கள். அவ்வளோ ஒன்றும் நான் அழுத்தம் கொடுக்கவே இல்லை. இப்போ நம்மெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை நம்ம வந்து விளக்கேற்றுவோம். அது நம்ம என்ன பண்ணுவோம், வியாழக்கிழமையே என்ன பண்ணுவோம், பூஜை சாமான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுடுவோம். இப்போ வரப்போகிற கார்த்திகை தீபம் வந்து வரப்போகுது, அண்ணாமலையார் தீபம் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுடுவோம் பூஜா பாத்திரம் எல்லாமே ஒரு நைட்டுக்கு முன்னாடியே. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடுங்க. ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்துக்காதீங்க. அந்த லெமன் சால்ட் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. அதை எடுத்து அப்படி ஊற போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் போதும். அந்த 15 நிமிஷத்துலேயே எல்லாமே க்ளீன் ஆகிடும். அப்படியே எடுத்து இதை லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டாலுமே க்ளீன் ஆகிடும். மிஞ்சி போனால் இது வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆச்சு எனக்கு. ரொம்ப அதிகமாக கூட டைம் ஆகலை. இந்த ஓரெல்லாம் அப்படியே அந்த ப்ரஷ்லேயே நான் அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த இடுக்கெல்லாம் நம்ம தேய்க்கணுன்னா அந்த ஸ்க்ரப்பால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த ப்ரஷ்லேயே லைட்டாக அப்படி தேய்ச்சி எடுத்துட்டேன். இதை வாஷ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே க்ளீன் ஆகிடுது. இப்போ எல்லாத்தையும் நார்மல் வாட்டரில் விட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ஈரம் போக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே காற்றாட விட்டுடுறேன். இப்போ கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீன் ஆகிடுது பாருங்கள். இப்போ விநாயகர் சிலையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள். இப்போ எல்லாமே காத்தாட விட்டுட்டு உடனே எடுத்து நல்ல துணியில் நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சிடணும். இந்த தண்ணி இதெல்லாம் இல்லாத அளவுக்கு, ஈரம் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் சுத்தமாக துடைக்கணும். துடைச்சிட்டு அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள்லாம் வச்சுடுங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இதை இந்த செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you.